ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நியாயமான கோரிக்கை நிறைவேறணும்னா சோடச கலை வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. பௌர்ணமி மற்றது அமாவாசை நிறைவடையக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய நேரமாக தான் சோடச கலை நேரம் திகழ்கிறது. இந்த சோடச கலை நேரத்தில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு நியாயமான வேண்டுதலாக இருந்தாலும் அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. மேலும் அன்றைக்கு தான் அந்த அந்த நேரத்தில் வந்து நாம் முப்பெரும் தேவர்களான பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரையும் ஒரு சேர வந்து தத்தாதாரேராக வழிபாடு செய்யும் பொழுது அவரின் அருளால் நம்மளுடைய நியாயமான வேண்டுதல் நிறைவேறும். அந்த வழிபாட்டை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம்.
ஒரு
மாதத்தில் வந்து பதினாறு திதிகள் வரும். அதாவது பதினேழாவது திதியாக வருவது தான் சோடச திதி என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் முப்பெரும் தேவர்கள் ஒன்றாக சேர்ந்து இருக்கக்கூடிய தத்தாத்ரேயராக வழிபாடு செய்யும் பொழுதோ அவர் நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றும் பொருட்டும் அதாவது சதாப்து என்று கூறுவார் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த தத்தாத்ரேயரின் மந்திரத்தை சோடச கலை நேரத்தில் கூறுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதாவது அன்றைய தினங்களில் வந்து நாம் வந்து நேர்மறையான எண்ணங்களையும் நினைத்து நம்மளுடைய வேண்டுதல் முற்றிலும் நிறைவேறிவிட்டதாக வந்து மனதார நினைச்சு சந்தோஷப்படணும். அதோடு பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த தத்தாத் ரேயரின் வந்து மந்திரத்தை நீங்கள் வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து சொன்னீங்கன்னா முப்பெரும் தேவர்களின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெற முடியும். என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ தத்தாத் ரேய நமக, ஓம் ஸ்ரீ தத்தாத் ரேய நமக. சிறப்பு மிகுந்த இந்த பௌர்ணமி நிறைவடையும் பொழுது வந்து வரக்கூடிய இந்த சோடச கலை நேரத்தை வந்து சரியாகவும் முழுமையாகவும் பயன்படுத்துகிறவங்களுக்கு அவர்களுடைய நியாயமான வேண்டுதல் விரைவில் நிறைவேறும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய பதிவினை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.